வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து உங்களை நம்ம சேனலை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை தருது. இப்போ சென்னையில் வெயில் போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வெயிலில் வேலைக்கு போகிறவங்க நிறைய தண்ணி குடிங்க. Make sure that you don't get expose to the sun. டைரெக்டாக சூரிய வெளிச்சத்து உங்கள் மேலே படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களுக்கு வாங்க. மேக்ஸிமம் நைட்டு ஹெவியாக சாப்பிடாதீங்க. ஸோ உங்கள் உடல்நிலையை பார்த்துக்கோங்க. வெயில் காலத்தில் தான் அதிகமான உடல்நிலை கோளாறுகள் நமக்கு ஏற்படும். ஓகே, ரைட்ஸ். இப்போ இந்த வீடியோட தலைப்பு பார்த்துருப்பீங்க. அதாவது எவ்வளவு தான் ஜிம்முக்கு போனாலும் உடம்பே ஏற மாட்டேங்குது, நான் என்ன பண்ணாலும் எனக்கு வெயிட்டே கூட மாட்டேங்குது, நான் வந்து ரெண்டு வருஷம் ஜிம்முக்கு போகிறேன் அப்படியே தான் இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கிண்டல் பண்ணுறாங்க, நான் வந்து மூணு வருஷம் ஜிம்முக்கு போகிறேன், நான் என்ன அப்படியே தான் இருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை ரொம்ப இது பண்ணுறாங்க, சுற்றி இருக்கவங்களும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒவ்வொரு வயசுலையும் நமக்கு ஒவ்வொரு விஷயங்கள் மேலே நாட்டமும் ஆசையும் வரும். இப்போ ஒரு எட்டு ஒம்பது வயசில் சைக்கிள் ஓட்டணும் அப்படின்னு ஆசை வரும். ஒரு பதினாலு பதினஞ்சு வயசில் பைக் ஓட்டணும் அப்படின்னு ஆசை வரும். அப்புறம் ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசில் வேறு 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 மாதிரியான ஆசைகள் நம்மளை சுற்றி வரும். ஒரு சில பேர் கார் வரலாம், இல்லை ஒரு சில பேர் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் மேலே ஒரு மோகம் ஆகிடுவாங்க. ஒரு சில பேர் வெளிநாடுகள் சுற்றி பார்க்கல ஒரு சில பேருக்கு மோகங்கள் வரும். அப்படி இந்த ஜிம்மு மோகம் அப்படிங்கிறது வந்து ஒரு சில பேர் ரொம்ப வந்து ஊடுருவிடும் அவங்களுக்குள்ள. என்னோடய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கும் ஊடுருவி தான் இருந்தது. ஒரு சில பேர் ஜிம்முக்கு வருவான், ஒரு ரெண்டு மாதம் வருவான், மூணு மாதம் வருவான், அதுக்கப்புறம் அவன் விட்டுருவான். அதில் அவனுக்கு பெரிய ஈடுபாடு இருக்காது. ஆனால் சில பேருக்கு வந்து இந்த ஜிம் பேய் வந்து பிடிச்சிரும். என்னைய மாதிரி ஆட்களுக்கு எப்படின்னா வந்து அப்படி ஜிம்முக்கு போனால் தான் உண்டு, ஜிம்முக்கு கண்டிப்பாக போகணும், என்ன வேலை இருந்தாலும் என்ன கிளாஸ் இருந்தாலும் என்ன இது இருந்தாலும் ஜிம்முக்கு போகணும் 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 அப்படிங்கிற ஒரு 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 வெறி பிடிச்ச மாதிரி, ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஜிம்மு மேலே இருப்போம் இருப்பாங்க. சரி, அப்போது ஜிம்முக்கு போனாலே வந்து அப்படி பஷ்டியாக வந்து கட்டு மஸ்தாக ஆயிரணும், அதாவது போய் ஒரு ரெண்டு மாதம்லாம் அப்படி அப்படி ஆர்ம்ஸ்லாம் அப்படி வச்சு அப்படி பைசப்ஸ்லாம் அப்படி வச்சு ஆயிரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் சுற்றி இருக்கிறவங்கள இருக்கும். ஏன்னா இவன் ரெண்டு மூணு மாதமாக ஜிம் போயிட்டு இருக்கான், அவனுக்கு ரிசல்ட்டே வரல. ஏன்னா அவன் ஆறு மாதம் ஜிம் போகிறான், ஏழு மாதம் ஜிம் போகிறான், ரெண்டு வருஷம் போகிறான், மூணு வருஷம் போகிறான், இன்னும் அப்படி தான் இருக்கான் அப்படிங்கிற கிரிட்டிசிசம் இந்த மாணவர்கள், குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் ஜிம் போகிறவங்களுக்கு சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம்னு வந்திருக்கேன், கேட்டுக்கோங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரோட உடல்வாகும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரே தந்தைக்கு பிறந்த குழந்தைகள் ரெண்டு குழந்தையோ மூணு குழந்தைங்களோ கூட ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு ஜிம்மில் ஒரு அஞ்சு பேர் ஒரே நாளில் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மூணு மாதம் அஞ்சு பேருமே ஒரே ஒரு கோட்டை போடுறாங்க, ஒரே மாதிரி உணவு சாப்பிட்றாங்க, அதே அளவு கேலரி உட்கொள்கிறாங்க, அதே அளவுக்கு புரோட்டீன், அதே அளவு ஃபைபர் அவங்க எடுத்தாலும் அஞ்சு பேருக்கும் வேறு வேறு மாதிரி உடல் உடல் அமைப்பு தான் இருக்கும். அஞ்சு மாதம் கழிச்சு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அஞ்சு பேர் ஜிம்மில் சேர்றான், அஞ்சு பேர் ஒரே மாதிரியான ஒர்க் அவுட் பண்ணுறான், அஞ்சு பேருமே வந்து ஒரே மாதிரியான உணவு திட்டங்கள் எடுக்கிறான். ஆனாலும் அஞ்சு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான உடல் அமைப்பு தான் வந்திருக்கும். ஏன்னா உடம்பு ஏறுறது, உடம்பு இறங்குறது, உடம்பு கட்டுமஸ்தாகிறது, இது எல்லாமே நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்மளோட குடும்ப வாகல தான் இருக்குது. இதை வந்து முழுமையாக உணர்ந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தன் வந்து படிச்சுட்டு பேசுவான், நோட்ஸ் எடுத்துகிட்டு பேசுவான். நான் அப்படி கிடையாது, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். உடம்பு அப்படின்னாலே நம்மளோட குடும்ப அமைப்பு தான். நான் எங்கள் அப்பா மாதிரி, எங்கள் அப்பா எங்கள் தாத்தா மாதிரி. ஸோ அந்த பரம்பரையாக இருக்கக்கூடிய உடம்பு தான் உனக்கு இருக்கும். நீ என்னத்தை முக்குனாலும் சரிதான், நீ ஏழு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரிதான், பத்து மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரிதான், இருபது மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரிதான், உங்களுக்கு பரம்பரையாக உங்களுக்கு என்ன உடம்பு இருக்கும், ஒல்லினா நீ ஒல்லி தான், அப்படி தான் இருக்கும். ஆனால் அதை நம்மளால் மாற்ற முடியும். எப்போ முடியும்? கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம். நான்லாம் வந்து இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஜிம்முக்கு போயிருக்கேன். கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நான் ஜிம்முக்கு போனேன். சில சமயம் ஜிம்முக்கே போகிறதுக்கு டைம் இருக்காது. ஆனால் சும்மையாவது போய் லைட்டாக ஒரு பைசப் கேளு, ஒரு ஷோல்டர் ப்ரெஸ் ஏதாவது லைட்டாக ஒன்று போட்டு வந்துடணும். சும்மா ஜிம்மில் போய் அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அப்படி தொட்டு பார்த்துட்டா நம்ம வந்துடணும். அந்தளவுக்கு ஜிம்மில் வந்து ஒரு பைத்தியம் பிடிச்சி நான் வந்துருப்பேன். அதுக்கு நம்ம வந்து ஒரு அர்னால்டு மாதிரி ஆகிட்டோம், ஒரு கட்டு மசிச்சு ஆகிட்டோம், அப்படி கிடையாது. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான். நமக்கு வந்து உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்குது, நமக்கு வந்து சட்டை கட்டெல்லாம் உடம்பு வந்து உடம்பு வந்து நல்லா டைட்டாக இருக்குது, நமக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ஈஸியாக செமி செரிமானம் ஆகுது, ஒரு மன வலிமை இருக்குது, அவ்வளோதான். ஸோ நீங்கள் என்னதான் விடிய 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 உளுந்து எக்ஸசைஸ் பண்ணாலும் உங்களோட ஜெனட்டிக் அப்படின்னு ஒன்று இருக்குது, உங்களோட குடும்ப வாகு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி வர்றது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதான். ஆனால் வர முடியும். எப்படி வர முடியும்? ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு ஒரு வருஷத்தில் கிடைக்க வேண்டிய உடம்பு உங்களுக்கு ஒரு நாலு வருஷம் கழித்து கிடைக்கலாம், வேறு வழி கிடையாது. அது அப்படி தான், எல்லாமே அப்படி தான். குடும்ப வாக்கு அப்படி தான், ஒன்றுமே பண்ண முடியாது. தகப்பன் ஒரு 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 ஒல்லியான ஒரு சாதுவான உடல்நிலை இருந்தால் மகனுக்கும் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதை உன்னால் மாற்ற முடியும். ஒரு அடுத்த மற்றவனுக்கு ஒரு வருஷத்தில் உடம்பு ரெடியாகுது, அவனுக்கு கூட ஒரு ரெண்டு வருஷம். அதனால் என்னையா கெட்டு போகுது? நம்ம என்ன காம்படிஷனுக்காக போக போகிறோம்? கிடையாது. ஜிம்முக்கு போனால் எவ்வளவோ அற்புதங்கள் உடம்புல நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஹெவி எக்ஸசைஸ் இல்லை, லைட் எக்ஸசைஸ். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், மன வலிமை ஸ்ட்ராங்காக இருக்கும், மைண்டு ரிலாக்ஸ் ஆகும், எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும், உடல் வலிமையாக இருக்கும், நல்லா வந்து உடம்பு வந்து பார்க்கறதுக்கு நல்லா அழகாகும்.
அதுக்குன்னு வந்து ஜிம்முக்கு போனாலும் இந்த அவங்க காட்டுற மாதிரி அர்னால்டு மாதிரி இப்படி இப்படி வந்து ட்ராப்ஸ்லாம் வச்சுக்கிட்டு அப்படி அப்படி பைசப்ஸ் அப்படி புஸ்தியாக அப்படியெல்லாம் வந்து வரணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து அசிங்கம், அது எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. அதை நல்லா பூசுனாப்பில் இருந்தாலே ஓகே தான், சூப்பர் அழகு. அதனால் ஜிம்முக்கு போகக்கூடிய மாணவர்கள் எவ்வளோதான் நெக்ஸ்ட் உடம்பே வரல அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் don't get dejected, கண்டிப்பாக வரும். நான் என்னோடய பர்சனல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து ஜிம்முக்கு வந்து மொதல் நாள் நான் ஜிம்முக்கு போகும்போது நான் நாற்பத்தி நாலு கிலோ இருந்தேன். என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸே சாட்சி. நாற்பத்தி நாலு கிலோ நான் ஒல்லியாக இந்த கம்பு மாதிரி தான் இருப்பேன், ஒல்லி குச்சா இருப்பேன், கண்ணம்லாம் ஓன்னு இருக்கும், ஒல்லி குச்சா இருப்பேன். படிப்படியாக கூடுனேன். மூணு மாதத்துக்கு ரெண்டு கிலோ தான் கூடும். அப்போல்லாம் வெயிட் ஏன் கூடாதான் அப்படின்னு இருக்கும். இப்போ சத்தியமாக சொல்கிறேன், இப்போ நேற்று நான் வெயிட் செக் பண்ணேன், நான் எழுபத்தஞ்சு கிலோ இருக்கிறேன். நாற்பத்தி நாலு கிலோ நான் ஆரம்பித்தேங்க, இப்போ நான் எழுபத்தஞ்சு கிலோ இருக்கேன். நான் ஃபேட்டும் இருக்குது, ஆனால் மசில் மாதம் வந்துடும். சட்டை கட்டெல்லாம் போட்டால் டைட் ஆயிரும். நம்ம நடந்து போனாலே சரி தெரியும், ஓகே இவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும். அதுவே போதுங்க நமக்கு. ரொம்ப ரிகரஸாக வெயிட் அடித்து அப்படிலாம் நமக்கு தேவையில்லை. பார்த்தா ஓகே விளாண்டுருக்காங்க விளாண்டுருக்காங்க சரி ரைட், இவங்க வந்து ஜிம்மில் வந்து விளாண்டுருக்காங்க, ஆள் வந்து கொஞ்சம் அப்படியே பார்க்குறதுக்கு நல்லா கொஞ்சம் ஷோல்டர்லாம் நல்லா ப்ராடாக, அதுவே போதும். அதனால் வந்து நாற்பத்தி நாலு கிலோவில் ஆரம்பிச்சேன்னா இப்போ நான் எழுபத்தஞ்சு கிலோ இருக்கேன். இப்போ எங்கள் வீட்டில் வந்து உடம்ப குறடா உடம்ப குறடா வயிறை குறடா ரொம்ப குண்டாக இருக்குடா தடிமாடு மாதிரி இருக்குடா அப்படின்னு வீட்டில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் விஷயம். ஸோ அந்த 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 ஒரு எக்ஸ்ட்ரீமை நீங்கள் தாண்டனா முடியும் உங்களால். ஆனால் யாரோட பேச்சையும் கேட்காம நார்மலான எக்ஸசைஸுங்க, கரெக்டாக நார்மலாக எக்ஸசைஸ் பண்ணாலே நீங்கள் சூப்பராக வந்துடுவீங்க, போதும் உங்களுக்கு, அதுவே போதும். ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டு உடம்பே ஏறலான்னு சொல்லிட்டு தப்பான வழியில் போயிடாதீங்க. தப்பான வழியில் என்ன, ஊசி மாத்திரை இந்த மாதிரி தவறான ஒரு போக்குக்கு தயவு செஞ்சு போயிடாதீங்க. உடம்பு வம்பா போயிடும். நிற ஜிம் மாஸ்டர்கள், நல்ல ஜிம் மாஸ்டர்கள் இருக்காங்க நம்ம ஊர்கள்லேயே. ஜிம் மாஸ்டர் நிறைய ஜிம் மாஸ்டர்கள் நல்ல மாஸ்டர்கள் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் நல்லவங்க கிடையாது. பணத்துக்கு ஆசைப்பட்டு தன்னிடத்தில் வரக்கூடிய ஒரு பசங்களை தவறான வழியில் நடத்தி மாத்திரை போட்டு ஊசி போட்டு அவங்க வாழ்க்கையே ஸ்பாயிலாக்கக்கூடிய ஜிம் மாஸ்டர்கள் இருக்காங்க. நான்லாம் ஜிம் மாஸ்டர்கள் பேச்சை கேட்கவே மாட்டேன். ஜிம் மாஸ்டர்களோட பேச்சை நான் கேட்கவே மாட்டேன், சரியா? ஏன்னா அவனுங்கள்ட்ட ஒரு ரெண்டு மூணு வார்த்தை நம்ம தொடர்ந்து பேசும் போதே அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவான், ப்ரோட்டீன் எடுமா, ப்ரோட்டீன் பவுடர் எடுமா, பிசிஏ எடுமா. நான் வந்து ப்ரோட்டீன் பவுடர் ஒரு மூணு மாதம் சாப்பிட்டேன். சாப்பிட்ட கொஞ்ச நாள்லேயே வந்து எனக்கு வந்து ஸ்டொமக் அப்செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. தூக்கி தூரப்பட்டேன், தேவையே கிடையாது. மூணு மாதம் தான் ப்ரோட்டீன் பவுடர் எடுத்தேன், தூக்கி தூரப்பட்டேன் நான். இப்போ வரைக்கும் ப்ரோட்டீன் பவுடர் எடுக்காம தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், பண்ணிகிட்டு இருக்கேன். கொண்டக்கடலை, முட்டை வெள்ளைக்கரு, இந்த முளை கட்டின பயிரெல்லாம் சாப்பிட்லாம், ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஜிம் மாஸ்டர்கிட்ட பேசுகிற அந்த கொஞ்ச நேரத்திலே ப்ரோட்டீன் எடு, பிசிசி எடு, ஊசி நரம்பு ஊசி, இந்த ஊசி போட்டுக்கோ, ஸ்டெராய்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கோ, மாத்திரை இருக்குது மாத்திரை போட்டுக்கோ, டக்கு டக்கு டக்குன்னு உடம்பு பெருசாகும், பல்காகும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒன்றுமே கிடையாது. நமக்கு ஆரோக்கியம் தான் ஃபஸ்ட்டு மெயின், அதுக்கடுத்து தான் உடம்பு. ஸோ மாஸ்டர்கள் பேச்சை கேட்காதீங்க, சர்டிஃபைடு ட்ரெயினர்கிட்ட போங்க, கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கரெக்டாக சாப்பிடுங்க, உங்களுக்கு உடலில் எந்த ஒரு பிரச்சனைகளுமே வராது.
அண்ட் ரிகரஸ் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக பண்ணக்கூடாது. நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் எக்ஸசைஸ் பண்ணணும். அதான் வந்து அந்த காலத்து ஆட்கள் வந்து அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போது என் ஜிம்மிலே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஐ ஒரு ஐம்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் இருக்கார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஒரு சில நாள் வருவார், இருபது நிமிஷம் பண்ணிட்டு போயிடுவார். ஒரு சில நாள் வருவார், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணுவார். அப்போ நான் கேட்டேன், சார் என்னங்க நீங்கள் நேற்று வந்தீங்க, செஸ்ட்டு போட்டுட்டு இருக்கீங்க, இருபது நிமிஷத்தில் முடிச்சிட்டிங்க, இன்றைக்கி வர்றீங்க நிறைய நேரம் பண்ணுறீங்கன்னா அவர் சொல்லுவார், இல்லைப்பா நேற்று வந்து ஒரு கல்யாண வீட்டில் வந்து பிரியாணி சாப்பிட போயிருந்தேன், நிறைய சாப்பிட்டுட்டேன், அப்போ அந்த சாப்பாடை நான் வெளியே ஆக்கணும், அப்போ அது வந்து உடம்புல தங்கிடக்கூடாது, அதனால் இன்றைக்கி வந்து நான் வந்து கூட கொஞ்சம் நேரம் செய்கிறேன். ஸோ அது ஒரு அழகான ஒரு போக்கு. ஆனால் அதுக்கு அப்படி பண்ண உடனே அது வெளியே கரைஞ்சிருமா அப்படிங்கிறது அது வேற ஒரு கான்செப்ட், அது அப்படிலாம் கரையாது. பட் இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்கள். கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணி கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக தூங்குனா நோயே வராது. ஸோ நோய் இல்லாமல் வாழுங்க. அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான், ரெண்டு வருஷம் ஆகிட்டு உடம்பு வரல, மூணு வருஷம் ஆகிட்டுன்னு உடம்பு வரல, என்னெல்லாம் கிண்டல் பண்ணாதவனுங்களே கிடையாது. பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்க. இப்போல்லாம் அவன் பார்த்தோன்னே கேட்கான், ஜிம்மில் போயிருக்கீங்களா, ஜிம் விளையாண்டுருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் வந்து நமக்கு வந்து பார்க்கறதுக்கு ஓகே ஃபிட்டாக ஆனால் போதும். நாற்பத்தி நாலு கிலோ ஆரம்பிச்சு இப்போ எழுபத்தஞ்சு கிலோ முடிச்சிருக்கேன். முப்பது கிலோ ஜிம்மில் ஜிம்முக்கு போய் தான் ஏற்றினேன். சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கியெல்லாம் கிடையாது. Gym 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 அவ்வளோதான், ஃபுல்லாக ஜிம்மு தான். சரிங்களா? அதனால் ஜிம்முக்கு போகிறது நல்ல பழக்கம். ஜிம்முக்கு போங்க, ஜிம்முக்கு போங்க, ஜிம்முக்கு போங்க, நல்ல விஷயம். ஆனால் அளவாக எக்ஸசைஸ் பண்ணணும், ரொம்ப முக்கியம். அப்படி இந்த பக்கம் ஐம்பது கிலோ, இந்த பக்கம் ஐம்பது கிலோ அப்படி முக்கியம் அப்படிலாம் தூக்கணும். கரெக்டாக நார்மலாக மீடியமாக செஞ்சு மீடியம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். தயவு செஞ்சு அவன் கிண்டல் பண்ணுறான்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு தப்பான வழிக்கு மட்டும் போயிடாதீங்க. பாய்.